அனுதின பரலோகமன்னா மைனஸ் ஆகஸ்ட் 7ஆம் தேதி. ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூட்டப்படான். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நம்முடைய இரட்சகர் பிதாவின் காலங்களையும் நேரங்களையும் அறிந்தவராக இருந்தார். எந்த நேரத்திலும் பகைவர் கைகளில் தன் ஜீவனை ஒப்புக்கொடாமல் தீர்க்கதரிசிகள் மூலமாக தான் அறிந்து கொண்டபடி பிதாவினால் குறிக்கப்பட்ட நேரம் வரை விலகியிருந்தார். ஏசாயாவினால் உரைக்கப்பட்டபடி வீதிகளில் கேட்கும்படி உரத்த சத்தமிட்டு ஜெபிக்கவும் இல்லை. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ராஜ்யத்திற்குரியவர்களை பிதாவின் திட்டப்படி நியாயமாக ஞானத்தோடு உலக மக்களிடமிருந்து தெரிந்தெடுத்தார். பரிசை பெற ஓடுகிறவர்கள் இவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி அவருடைய ஆவியினால் அதிகமாக நிரப்பப்பட வேண்டும். ரீபிரிண்ட் 3070.
வாங்க, இன்னைக்கு நம்ம ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
ம்.
நம்ம கிட்ட ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா குறிப்பு இருக்குது.
ம்.
இதுல ஒரு முக்கியமான வசனம் 2 தீமோத்தேயு 2.5 பத்தி பேசுறாங்க.
ஆமா, ஒரு போட்டியில ஜெயிக்கணும்னா விதிமுறைப்படி விளையாடணும், இல்லனா கிரீடம் கிடைக்காதுங்கிற அந்த கருத்து.
சரிதான். அந்த ஒரு கருத்த மையமா வச்சு இந்த மூலம் என்ன சொல்ல வருது?
ம்.
குறிப்பா விதிமுறைப்படி முயற்சி செய்யறதுனா என்ன?
ம்.
அதிலும் இயேசுவோட உதாரணத்தை வச்சு இதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னு பார்க்க போறோம்.
கண்டிப்பா. இது ஒரு சாதாரண விஷயம் மாதிரி தெரியல, கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டியிருக்கு.
சரி, அப்போ முதல் கேள்வி, இந்த டெய்லி மன்னா குறிப்பு என்ன சொல்லுது?
ம். ம்.
இயேசு எப்படி விதிப்படி முயற்சித்தார்னு சொல்றாங்க?
ஏன்னா அவர் செஞ்ச பல விஷயங்கள் ரொம்ப தைரியமானதா தெரியுதே. ஆமா, இதுல ஒரு சுவாரஸ்யமான கோணம் இருக்கு பாருங்க. இந்த குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, இயேசு கடவுளோட நேரங்களையும் காலங்களையும் அப்புறம் அவர் வச்சிருந்த வழிமுறைகளையும் ரொம்ப ரொம்ப கவனமா கவனிச்சு நடந்தாருன்னு.
ஓ, கவனமா.
ஆமா, உதாரணத்துக்கு தீர்க்க தரிசனத்துல சொன்ன மாதிரி அந்த சரியான நேரம் வர்ற வரைக்கும் தேவையில்லாம அவர் தன் உயிருக்கு ஆபத்து வர்ற மாதிரி நடந்துக்கலன்னு இந்த மூலம் சொல்லுது. அதாவது ஒரு கட்டுப்பாடு இருந்திருக்கு.
ஓ, அப்போ இது வெறும் தைரியம் இல்ல, ஒரு விதமான திட்டமிடல், சரியான நேரத்துக்காக காத்திருத்தல் பத்தின விஷயமா?
சரியா சொன்னீங்க.
குறிப்பா இந்த குறிப்புல அவர் தெருமுனைகள்ல நின்னு எல்லாரும் கேட்கணும்னு பெருசா ஜெபம் பண்ணல, கூட்டத்துல ரொம்ப சத்தம் போட்டு பேசலன்னு இருக்குது இல்லையா?
ஆமா, அதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏசாயா 42.2ல சொன்ன மாதிரி தெருக்கள்ல அவர் குரலை உயர்த்தல, கத்தலன்னு சொல்லுது. இது எதுக்கு இவ்வளவு முக்கியமா பார்க்கப்படுது? வெறும் அமைதியா இருந்ததுக்கா? அது மட்டும் இல்ல, இதை இன்னும் கொஞ்சம் பெரிய படமா பார்க்கணும். அதாவது இந்த குறிப்பு என்ன சொல்ல வருதுன்னா, இயேசு வந்து தானா சில வழிகளை தேர்ந்தெடுக்காம கடவுள் காட்டின வழிகளை தேர்ந்தெடுத்தாரு.
கடவுள் காட்டின வழிகளா?
ஆமா, அந்த வழிகள் வந்து பகுத்தறிவுள்ளவை, ஞானமானவைன்னு இந்த மூலம் சொல்லுது. அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி வழிகள் தான் கடவுள் தன்னோட ராஜ்யத்துக்கு வாரிசுகளா தேர்ந்தெடுக்க நினைக்கிறவங்களுக்கு பொருத்தமானவங்களா மாத்தோனும் இது நம்புது.
ஓஹோ, அப்போ வழிமுறைங்கிறது வெறும் செயல் மட்டும் இல்ல.
இல்ல, அது ஒரு குணாதிசயத்தையும் ஒரு நோக்கத்தையும் காட்டுது.
அப்ப நீங்க சொல்றத வச்சு பார்த்தா இந்த விதிப்படி முயற்சிப்பதுங்கிறது நாமளா யோசிச்சு செய்யற ஆரவாரமான முறைகள் இல்ல, உடனடி பலன் தர்ற மாதிரி தெரியற வழிகளும் இல்ல. ஆனா கடவுளோட திட்டத்துக்கு உட்பட்ட, ஒருவேளை அமைதியா இருந்தானோ ஆழமான ஞானமான வழிகளை பின்பற்றுவதுன்னு அர்த்தம் வருதா?
கண்டிப்பா சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த குறிப்போட சாராம்சமே அதுதான்னு நான் நினைக்கிறேன். இயேசு மாதிரி விதிமுறைப்படி செயல்படுறதுன்னா நம்ம விருப்பத்துக்கோ இல்ல உலகத்தோட பார்வைக்கோ எது சிறப்பா தெரியுதோ அதை செய்யாம
கடவுளோட வழிமுறைகளை பின்பற்றுவது.
ஆமா, கடவுளோட வழிமுறைகள் அது பகுத்தறிவுள்ளதாவும் ஞானமானதாவும் இருக்குன்னு இந்த மூலம் சொல்லுது. அதை பின்பற்றுவதுதான் முக்கியம். செயல் மட்டும் இல்ல, அந்த செயலுக்கு பின்னாடி இருக்கிற நோக்கம், அதை செய்யற விதம், இது எல்லாமே முக்கியம்னு சொல்ல வருது.
சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால இதை கேட்கறவங்களுக்கு என்ன பயன்? நாம ஏன் இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும்?
இது ஒரு நல்ல கேள்வி. இந்த குறிப்பே அதுக்கு ஒரு பதிலையும் கொடுக்குது பாருங்க. பரிசை பெற விரும்புவோர் எஜமானரின் இந்த அடிச்சுவடுகளை கவனித்து அவருடைய ஆவியால் நிரப்பப்பட வேண்டும்னு சொல்லுது.
அதாவது
அதாவது நீங்க உங்க வாழ்க்கையில எதையாவது அடைய முயற்சி செஞ்சா, குறிப்பா ஆன்மீக வழியில போகும்போது வெற்றியை மட்டும் குறிக்கோளா வைக்காம அந்த வெற்றிக்கு நீங்க போற பாதை, நீங்க பயன்படுத்துற வழிமுறைகள் அதெல்லாம் கடவுள் விரும்புகிற மாதிரி இருக்கான்னு பார்க்கணும்.
சரி,
அப்படி பார்க்கணும்னு இது வலியுறுத்துது. இல்லனா ஒருவேளை நீங்க இலக்க அடைஞ்சாலும் அது விதிமுறைப்படி ஜெயிச்ச மாதிரி ஆகாதுன்னு ஒரு எச்சரிக்கை மாதிரி சொல்லுது.
புரியுது. அப்போ இலக்கு மட்டும் முக்கியம் இல்ல, அந்த இலக்கை அடையிற வழியும் ரொம்ப முக்கியம்னு இந்த மூலம் அழுத்தமா சொல்லுது. இது நிஜமாவே நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. நிச்சயமா. ஆமா. அப்போ நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு இறுதி கேள்வி இதுதான். இன்னைக்கு உங்களுடைய முயற்சிகளை எது பிரபலமா இருக்கு, எது உடனடியா வேலை செய்யற மாதிரி தெரியுதுங்கிறத மட்டும் பார்க்காம இந்த மூலத்தில் சொல்லப்பட்ட கடவுளோட பகுத்தறிவுள்ள மற்றும் ஞானமான வழிமுறைகள் எதுவா இருக்கும்னு நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? நல்ல கேள்வி.
அந்த வழிமுறைகளை உங்க சூழல்ல எப்படி செயல்படுத்துவீங்க? ஒருவேளை இது கொஞ்சம் மெதுவான பாதையா இருக்கலாம், ஆனா அதுதான் உண்மையான கிரீடத்துக்கு வழிவகுக்கும்னு நீங்க நம்புறீங்களா? இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அடுத்த ஆழமான பார்வையில சந்திப்போம்.